வணக்கம் நண்பர்களே, சண்முகம் பரணி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. ஒரு பரபரப்பான கட்டத்தில் வந்து நம்ம பாண்டியம்மா ஒரு சாக்குக்குள்ளே கெட்டி வந்து இறந்த நிலையில கிடைக்கிறாங்க. நம்ம முத்துப்பாண்டிக்கு வந்து கால் பண்ணுறாங்க அதிகாரிங்க. இந்த பாருங்க, ஒரு உங்கள் அத்தை அதான் வந்து பாண்டியம்மா வந்து இறந்து கிடக்குறாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல கால் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னு வந்து செம்ம அதிர்ச்சியில் முத்துப்பாண்டி பார்க்குறாங்க. நம்ம சண்முகம் வந்து தேடிட்டு இருந்தான். ஆனால் அவங்க எப்படி இங்கே இறந்த நிலையில வந்து கிடப்பாங்க அப்படின்னு வந்து செம்ம அது அதிர்ச்சியாக இருக்குது. அதே நேரத்தில் நம்ம சமுத்திரபாண்டி எப்படியாவது சண்முகத்தை மாட்டி விடணும் அப்படின்னு வந்து திட்டம் போடுறாங்க. ஆனால் நம்ம சண்முகம் அதிரடியாக வந்து களத்தில் இறங்கி சமுத்திரபாண்டியை தான் வந்து நம்ம பாண்டியம்மாவை கொன்னது அப்படின்னு வந்து அந்த இடத்துல நிரூபிக்கிறாங்க. மொத்தத்தில் சமுத்திரபாண்டியின் தோலை உரிச்சுறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம் தான் சொல்லலாங்க. நம்ம ரத்னாவுக்கு ஒரு நல்லபடியாக ஒரு வீட்டை பார்த்து இனி அதில் வாழு ரத்னா அப்படின்னு வந்து நம்ம சண்முகம் வந்து அறிவையும் ரத்னாவையும் கொண்டு விடுறாங்க. ரத்னாவுக்கு ஒரு பெரிய இன்பதிர்ச்சி. அண்ணே, எங்களுக்காக நீ இவ்வளோ பெரிய வீட்டை பார்த்துருக்கல, ஆமாம் உனக்காக இதுக்கு மேலேயும் செய்வேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சண்முகம் வந்து சொல்லாங்க. அதோட வந்து சொந்தக்காரங்க, அதான் நம்ம ரத்னாவோட அறிவோட அம்மா அப்பா அவங்க எல்லாம் வந்து வந்திருக்காங்களா அப்படின்னு வந்து கேட்க நேரம் நம்ம சண்முகம் ஏற்கனவே அவங்களெல்லாம் வர வச்சுட்டாங்க. எல்லாரும் சேர்ந்து நல்லா ஜாலியாக இருக்காங்க. நான் நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், வெங்கடேசை மாதிரி வந்து நீ இருப்ப அப்படின்னு வந்து அறிவை நினைச்சது தப்பு தான். அதுக்கு பிறகுதான் யோசித்து பார்த்தேன், எல்லாரும் அப்படி இருக்க மாட்டாங்க, நீ எவ்வளோ நல்லவன் வெள்ளந்தின்னு எனக்கு தெரியும், அதனால நீ தனியாக ரத்னாவை நல்லபடியாக வச்சு பார்த்துக்கிடுவேன்னு எனக்கு நம்பிக்கை உண்டு, அதனால தான்டா நான் உனக்கு இந்த வீடை வந்து பார்த்தேன், இப்போ உனக்கு பிடிச்சிருக்கா? ஆமா இது ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்ல நேரம் ரத்னா விளக்கேத்துமா அப்படின்னு வந்து சொல்ல ரத்னா விளக்கேத்தி அங்கே ஒரு சின்னதாக வந்து ஒரு கிரக பிரவேசத்தை வந்து பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். அதோட பார்த்தோன்னா கரெக்டாக அந்த நேரத்துல தான் நம்ம முத்துப்பாண்டிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. என்ன விஷயம் அப்படின்னு வந்து நம்ம முத்துப்பாண்டி கால் எடுத்து பார்த்தா, இந்த பாருங்க உங்க அத்தை பாண்டியம்மாவை கெட்டி வந்து கொன்று சாக்கில் வந்து கெட்டி இங்கே கொண்டு போட்டிருக்காங்க அப்படின்னு உள்ள தகவல் முத்துப்பாண்டிக்கு வந்து கிடைக்குது. சும்மா அதிர்ச்சியில இருக்காங்க. மொத்தத்துல நம்ம முத்துப்பாண்டியை அதிர்ச்சியா நிற்க நேரம் நம்ம சண்முகம் கேட்குறாங்க, என்னடா என்ன விஷயம் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லை அத்தை பாண்டியம்மா அத்தை வந்து இறந்த நிலையில சாக்கில் கெட்டி வந்து கிடக்குறாங்க அப்படின்னு வந்து தகவல் வந்து சொல்லுறாங்க நம்ம முத்துப்பாண்டி. இதை கேட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க சண்முகம். அவ என் கையில கிடைச்சா நானே கொன்னு போறணும்னு நினைச்சேன், ஆனா யார் இதை கொன்னிருப்பா ஒன்றும் புரியலையே அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சண்முகம் வந்து குழம்பி நிற்கிறாங்க. யாரு கொன்னிருப்பா, நம்மளை விட்டா அவளுக்கு வேற யாரு எதிரி இருக்கா, என்னமோ நடக்கு. இந்த சமுத்திரபாண்டி வேற அன்னைக்கு சரியில்லை, கார்ல அங்கிட்டு இங்கிட்டு போனா அப்போ இந்த சமுத்திரபாண்டி செய்திருப்பானா, செய்துக்கிட்டு நீ என் மேல பழிய தூக்கி போட பா போ போடுவான், அந்த மாமனாருக்கு தொலியை உரிச்சிடணும், தோலை உரிக்கணும் அப்படின்னு வந்து கங்கணம் கட்டுறாங்க.
என்னடா சண்முகம், என்ன விஷயம், நீனும் முத்துப்பாண்டியும் என்ன பேசிக்கிட்டீங்க அப்படின்னு வந்து கேட்க நேரம் தான், ஏலா நான் வந்து உங்க அத்தை அந்த பாண்டியம்மாவை கழுத்தை நெரிச்சு கொல்லணும்னு திட்டம் போட்டேன். ஆனா அதுக்கு முன்னாடியே யாரோ ஒரு ஆளு அவளை கொன்னு இருக்கான். இப்ப சாக்குல கெட்டின நிலையில அங்க பிணம் கிடக்குதான் அப்படின்னு வந்து முத்துப்பாண்டிக்கு தகவல் வந்திருக்குல. முத விசாரணையை என்கிட்ட இருந்து தான் ஆரம்பிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கானா உன் அப்பன் அப்படின்னு வந்து நம்ம ச சண்முகத்துக்கிட்ட சொல்றாங்க. இதை கேட்டு சண்முகம் வந்து நம்ம பரணிட்ட சொன்ன உடனே பரணி ஆடி போறாங்க. எங்க அத்தை பாண்டியம்மாவே ஒரு பெரிய வில்லி, அவளையே வந்து கொன்னு சாக்குல கட்டி வைக்கணும்னா இந்த தைரியம் யாருக்கு இருக்கு உன்னை தவிர அப்படின்னு வந்து அந்த இடத்துல சாக்காயி பாக்குறாங்க. ஏல நான் சொல்ல எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, நான் கொல்லணும்னு நினைச்சேன் தான், அதுக்கு முன்னாடி யாரோ போட்டு தள்ளியிருக்காங்கன்னா இந்த பழியை என் மேல தூக்கி போடுறதுக்கு உன் அப்பை செய்தாலும் செய்திருப்பான். நம்ம அங்க நிற்க நேரம் கார்ல அங்கிட்டு இங்கிட்டு செழியன்னு கூட போனோம்ல, அது அது உனக்கு மறந்து போச்சால? ஆமா நம்ம கார்ல பார்க்கலையே, சோதனை போட்டா அங்க ஒருவேளை பாண்டியம்மா இருந்திருப்பாளோ அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. மொத்தத்துல செழியனுக்கு தோலை உரிச்சா கண்டிப்பா உண்மையெல்லாம் வெளியே வரும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சண்முகம் நினைக்கிறாங்க. ஆமாடா நீ சொல்லது கரெக்டு தான், அந்த ஆளு தான் எங்க அப்பாக்கு எடுபடி, அவருக்கு எல்லா விஷயமும் தெரியும், அவரை நிச்சயமா தொலியை கலத்திட்டா போதும் அப்படின்னு வந்து நம்ம பரணி வந்து சொல்றாங்க. அப்பதான் நம்ம சண்முகம் சொல்றாங்க, ஏலா முத்துப்பாண்டி இதுல வந்து வேற யாரும் சம்மந்தப்பட்டிருக்க மாட்டா, உன் அப்பனுக்கும் அத்தை அந்த பாண்டியம்மாவுக்கும் ஏதோ பிரச்சனை வந்திருக்கு, பங்கு பிரிக்க பிரச்சனையோ என்ன பிரச்சனையோ தெரியல, ஏதோ ஒன்று வந்திருக்கு, அதுலதான் உங்க அப்பன் எடா கூடமா வந்து அந்த பொண்ணு பாண்டியம்மாவை கொன்னு இருப்பா, கொன்னு இங்க கட்டி கொண்டு போட்டு என் மேல பழிய திசை திருப்ப பாக்குறாமல அப்படின்னு வந்து சொன்னோன்னா, ஆமா அந்த ஆளு இப்படிப்பட்டவர் தான் அப்படின்னு சொல்ல நேரம் எல்லாம் அந்த செழியனுக்கு தோலை கலத்தி உரிச்சிட்டோம்னா எல்லா உண்மையும் அவன் கொட்டிடுவான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது நல்ல விஷயம் சண்முகம், அப்ப இப்பவே பண்ணிடலாம் வா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. அங்க போ நேரம் தான் நம்ம சமுத்திரா பாட்டி, ஏ அக்கா உன்னை இந்த மாதிரி பண்ணிட்டாளா, யாரு பண்ணிட்டா, அந்த வெறுமையனை விடப்படாது, அந்த வெறுமையன் தான் எதை பண்ணிட்டான் அப்படின்னு வந்து ஒரு நாடகம் போலியா நாடுறாங்க. இதை பரணி பார்த்துட்டே இருக்காங்க. தெரியும் எங்க அப்பா இப்படியெல்லாம் செய்யக்கூடியவன் தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்க. மொத விசாரணை ஏன் முத்துப்பாண்டி நீ பார்த்துட்டு இருக்க, மொத விசாரணைய வந்து அந்த வெறும்பையன் சண்முகத்திட்ட இருந்து ஆரம்பிப்போம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. இதை கேட்டதும் அரண்டு போறாங்க. என்ன சண்முகத்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது அப்பா, நீங்க எதுக்கு எடுத்தாலும் சண்முகத்தை சந்தேகப்படாத விட்டுருங்க, இது யாரு பண்ணாங்கன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு வந்து சொன்னாரு. என்னல சொல்ற, யாரு பண்ணுனா அப்படின்னு வந்து கேட்க நேரம் நீ தான் பண்ணுன அப்படின்னு வந்து பரணி வந்து சொல்றாங்க. இதை கேட்டதும் சவுந்தரபாண்டி ஐயையோ இந்த பரணிக்கு எப்படி தெரிஞ்சு போச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ஆடி போய் ஏல எப்படில உனக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே வந்து இப்படிதான் போட்டு வாங்குதுன்னு சொல்லுது, செழியனை வந்து தூக்குனாலே வந்து கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு வந்து செழியனை கெட்டி வச்சு தோலை உரிச்சு சண்முகம் வந்து உண்மையை வந்து அறியறாங்கிறங்கன்னே சொல்லலாங்க.
வணக்கம்.